இப்போ வந்து திருப்பதி லட்டை பற்றி நிறையா பேசுகிறாங்க. இதை பற்றி தெலுங்கில் ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர், ஒரு லேடி, நந்தூரி ஹேமமாலினி, அவங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க இன்றைக்கி. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். அவங்க சொல்கிற வித மாதிரி கரெக்டாக என்னால் சொல்ல முடியாது, பட்டு மெயின் கண்டென்ட் மட்டும் சொல்ல முடியும், அதை மட்டும் சொல்கிறேன். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து இந்தியாவில் வந்து ஆட்சி செய்யும்போது அப்போ தாமஸ் மன்ரோ அப்படிங்கிறவரை வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து கர்னூல், கடப்பா, இங்கே தெலுங்கானாவில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் அங்கெல்லாம் வந்து இன்சார்ஜாக அவர் வச்சுருந்தாங்களாம். அந்த மன்ரோ என்ன பண்ணுவார், இப்போ ஒரு இடத்துல ஒரு ஜனங்க இருக்காங்கன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டால் நம்ம வந்து அவங்க நம்ம கண்ட்ரோலில் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த கான்செப்டில் அவங்க தெலுங்குக்காரங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு அவர் அப்சர்வ் பண்ணும்போது, தெலுங்குக்காரங்களுக்கு ரொம்ப அந்த வெங்கடேஸ்வர சாமி மேலே பக்தி ஜாஸ்தி. அதனால் ஒரு சின்ன சின்ன வீட்டில் ஒரு வயசுக்கு வந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு கிரக பிரவேசமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வெங்கடேஸ்வர சாமியோட அந்த காலத்துலலாம் ஃபோட்டோஸ் கிடையாது, ட்ராயிங் தான், பெயிண்டிங் தான் இருக்கும், ஓவியம் வரைஞ்சது. அதை வச்சு பூஜை பண்ணிட்டு தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறத பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது மன்ரோக்கு. ஏன்னா அவங்களோட நம்பிக்கை அதுதான் அப்படிங்கும்போது அவருக்கும் அவர் அறியாமல் அவருக்கு ஒரு இது வந்து ஒரு ஏதோ தோணி உடனே அந்த வெங்கடேஸ்வர சாமியோட ஃபோட்டோ வந்து வரைய சொல்லி அவரோட ஆஃபீஸில் அவர் சம்மந்தமான எல்லா இடத்துலையும் வச்சுட்டாராம். பூஜை பண்ணல, வச்சுட்டார், அவ்வளோதான். வச்சுட்டு அப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. கொஞ்ச நாள்ல இவருக்கு வந்து ரொம்ப ஸ்டமக் பெயின் வந்திருக்கு. ஸ்டமக் பெயின்னா தாங்க முடியாத அளவுக்கு வந்திருக்கு. அப்போ வந்து லண்டன்லேருந்து டாக்டரை கூப்பிட்டு வரட்டுமா அப்படின்னு எல்லோரும் கேட்கும்போது அவர் வந்து இல்லை இல்லை, நம்ம இங்கே வந்து ராம் சர்மான்ட்டு ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் தெலுங்கானாவில் இருக்கிறாரு. தெலுங்கானான்னு சொல்ல மாட்டாங்க அப்போல்லாம், ஆந்திர பிரதேஷ் சேர்ந்து தான் வரும் அது. அது வந்து அதில் வந்து அவர் தான் கரெக்டாக எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாருன்னு சொல்லி நம்பிக்கையோடு அவரை வர சொன்னாராம். அவர் வந்து ஏதோ மருந்து கொடுத்துருக்குறாரு. கொடுத்தா இவருக்கு குறையவே இல்லை. அது சாப்பிட்றப்ப குறையும், திருப்பி வயிற்று வலி ஸ்டார்ட் ஆகிடும். வயிற்று வலி குறையவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு இவர் அவர் ஒய்ஃப் வந்து லண்டனில் இருக்கிறவங்க, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்க, நீ லண்டனுக்கு திருப்பி வந்துடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே திருப்பி இவர் லண்டன் போயிட்டார். லண்டன் போனால் பிரிட்டிஷ் இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரங்க வந்து திருப்பி வந்து அவரை வந்து தமிழ்நாடு கவர்னராக நியமித்து வர சொல்லியிருக்காங்க. மனுஷனுக்கு ஆசை எங்கே விட்டுது. இவர் வந்து க வயிற்று வலியை சொல்லாமல் திருப்பி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கவர்னராக அப்பாயின்மெண்ட் ஆகிட்டார். அப்போவும் அவருக்கு வந்து அந்த வயிற்று வலி குறையவே இல்லை. அப்போ வந்து அந்த ராம் சர்மான்ற அந்த ஆயுர்வேதிக் டாக்டரை கூப்பிட்டு ஏன் எனக்கு வயிற்று வலி குறையவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு, வெங்கடேஸ்வர சாமியோட மகிமையை நீ தான் கண்ணால் பார்த்துருக்கல்ல, அந்த கர்னூல் கடப்பா அந்த இடத்துலலாம் இருக்கும்போது, அதனால் அவர்கிட்ட சாமிக்கிட்ட வேண்டிக்கோ, நல்லானா உன்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சொன்ன உடனே இவரும் வந்து ரொம்ப பக்தி சரத்தையாக அந்த சாமிக்கிட்ட வேண்டியிருக்கிறாரு. எனக்கு வயிற்று வலி சரியாகணும், சரியானா உன்னை வந்து பார்க்குறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். அதே மாதிரி வயிற்று வலி வந்து அவருக்கு சரியாக போயிருக்கு. அப்புறம் அவரோட ரெகுலர் சாப்பாடெலாம் சாப்பிட ஆரம்பித்தோடனே ஷர்மாவை கூப்பிட்டுக்கிட்டு திருப்பதி போயிருக்கிறாங்க ரெண்டு பேரும். போனோடனே அங்கே போய் என்ட்ராகலான்னு உள்ள நுழைக்கும் போது அவர் மேலே வந்து அந்த போகும்போது இருபத்தி ரெண்டு கிலோன்னு நினைக்கிறேன், ஒரு வெள்ளியில் வந்து ஒரு பெரிய ஒரு பேசின் மாதிரி, இல்லாட்டி நம்ம மரக்கான்னு சொல்லலாமா என்னன்னு தெரில, அது ஒன்று வெள்ளியில் தயார் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து சாமிக்கு பொங்கல் இதில் தயார் பண்ணி பிரசாதமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். அதில் டுவெண்ட்டி டூ கேஜி அந்த வெள்ளி கிண்ணம் தயார் பண்ணி அதையும் எடுத்துக்கிட்டு இவர் போயிருக்கிறாரு. பிரசாதம் தயார் பண்ணி சமர்ப்பிக்கிறதா வேண்டிக்கிட்டு போயிருக்கார் போல் இருக்கு. அங்கே போய் என்ட்ரன்ஸ் கிட்ட போகும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து தேனீக்கெல்லாம் வந்து அவரை கொட்டியிருக்கு. கொட்டினோடனே ஏ உள்ளே போகிறதுக்கு இது என்னமோ தடுக்கிற மாதிரி இருக்குது என்னன்னு யோசிக்கும்போது, வெங்கடேஸ்வர சாமி கோயிலுக்கு போனால் வேறு மதத்தவர்கள் வேறு நாட்டவர்கள் வரும்போது அவங்க வந்து அங்கே வந்து இதை மாதிரி வந்து எழுதி வச்சுட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால் வந்து அவர் போய் அந்த ஆஃபீஸில் போய் அந்த பர்மிஷன் வாங்கிக்கிட்டு போகலான்ட்டு உள்ளே போய் பர்மிஷன்லாம் வாங்கிக்கிட்டு வெளில வந்தோடனே அந்த தேனீக்கெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. அதுலேருந்து அந்த காலத்திலே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்கும்போதே அந்த பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் வேறு மதத்தினர்கள் வேறு கண்ட்ரியை சேர்ந்தவங்க திருப்பதிக்கு போகணுன்ற ரூல் அப்போவே இருந்திருக்கு. அதுபடி கரெக்டாக ஃபாலோ பண்ணி இவர் மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த வெள்ளி கிண்ணத்தில் வந்து அந்த பொங்கல் தயார் பண்ணி நைவேத்தியமாக வச்சுட்டு இவர் இறங்கி வந்தோடனே அவருக்கு வந்து அந்த அந்த பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அதை சாப்பிட்டோடனே இருந்த கொஞ்ச நெஞ்ச வயிற்று வலி கூட போய் ரொம்ப சரியாயிட்டாராம். சரியானோடனே இறங்கி வரும்போது அவர் கூட ஒரு மாருதி வந்து கூடவே கடைசி வரைக்கும் வந்திருக்கு. அது என்ன எதனால் அதோட கதையை வந்து அந்த கந்தூரி ப அந்த சொன்னா இல்லையா ஹேமமாலினிங்கிறவங்க அப்புறமா சொல்கிறேன்னு சொன்னாங்க. அது வந்து அதோட கூடவே வந்திருக்குது. வந்தோடனே இவர் கீழே இறங்கினோடனே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆன பிறகு அந்த பிரசாதம் வந்து எவ்வளோ மகிமை அப்படின்னு அவரோட வெங்கடாஜலபதி வேண்டிக்கிட்டால் எவ்வளோ நம்மளுக்கு நல்லது நடக்கும், அந்த பிரசாதம் சாப்பிட்றது எவ்வளோ மகிமைன்னு அப்போவே தெரிஞ்சு போச்சு. அதோட ம அது மட்டும் இல்லாமல் அந்த வந்து வேறு மதத்தினர்கள் வேறு ஸ்டேட் வேறு கண்ட்ரியை சேர்ந்தவங்க பர்மிஷன் இல்லாமல் போகக்கூடாதுங்கிறது அந்த காலத்துலேருந்தே இருந்திருக்கு. இந்த அதாவது அவங்க சொல்கிற நந்தூரி ஹேமமாலினி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிரசாதத்தில் வந்து நம்ம ஏதாவது அநியாயம் யார் பண்ணாலும் அதுக்கு தகுந்த சிக்ஷை கிடைக்கும், நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த இது நிஜமாக நடந்ததுன்னு சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்ட்டு இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். தெலுங்கு தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து அதை நெட்டில் அடித்து பார்க்கலாம். நந்தூரி ஹேமமாலினி அப்படின்னு போட்டு அடித்து பார்த்தீங்கன்னா அவங்க லட்டை பற்றி பேசுனது உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்களுக்கோசம் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.